Expand design, a roomy cabin, dual-tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
இந்த அகழ்வு பணிகள் சட்ட வைத்திய அதிகாரி, அரசு ரசாயன பகுப்பாய்வாளர் மற்றும் தொல்பொருள் நிபுணர் ஆகியோரின் மேற்பார்வையில் இன்று ஆரம்பிக்கப்படவிருந்தது. எனினும் சட்ட வைத்திய அதிகாரி வருகை தராமையினால் இன்று அகழ்வு பணிகளை ஆரம்பிக்க முடியாதுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்தில் இன்று அறிவித்தனர். அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்யவுள்ள நிபுணர்களுடன் கலந்துரையாடி விரைவில் அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கான திகதியை அறிவிக்குமாறு நீதவான் இதன்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது தொடர்பான விசாரணை நவம்பர் மாதம் 24ஆம் தேதி களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்தில் இடம்பெறவுள்ளது.
நாங்கள் எதிர்வரும் நவம்பர் தினம், நவம்பர் காலங்கள் மழை என்று மழையாக இருக்கின்ற காரணத்தினால் அதை நாங்கள் முற்கூட்டி செய்வதற்காக சட்ட வைத்திய அதிகாரிகளுடன் நாங்கள் இதனை நாங்கள் ஆலோசித்து அதுக்கு முந்தைய ஒரு தினத்தில் அவர்களை இங்கு கொண்டு வந்து இந்த புதைகுழியை தோண்டுவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
காணாமற் போனோர் தொடர்பான முறைப்பாடுகளை விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு காத்தான்குடியில் தமது அமர்வினை நடத்திய போது குருக்கள் மடத்தில் உள்ளதாக கூறப்படும் மனித புதைக்குழி தொடர்பில் மக்கள் முறைப்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.